இல்ல அவருடைய பேச்செல்லாம் முழுக்க முழுக்க ஒரு ஸ்கிரிப்டட், ஒரு திரைப்படத்துல வர்ற வசனங்கள் மாதிரி. ஏற்கனவே அதை நம்ம விமர்சிச்சதுதான், இப்பவும் அதை அவர் மாத்திக்கிடவே இல்லை. ஒரு வில்லன் ஒரு ஹீரோ அப்படிங்கிற மாதிரியான பார்வையிலிருந்தே தான் அவர் பேசுறாப்புல. நீங்க நடந்தது என்ன? உண்மையிலேயே இவர்கள் சரியாக இன்வெஸ்டிகேஷன், அதாவது நடவடிக்கைகளை எடுப்பதாக இருந்தால் இந்த அரசு மேல எதிர்த்தரப்புல இருந்தே வைக்கப்பட்ட குற்றச்சாட்டும் இன்க்ளூடிங் நாமளுமே சொன்ன விஷயம் என்னன்னா, vijay முதல் குற்றவாளி. 41 உயிர்கள் கரூர்ல இறந்து போயிருக்காங்க. 41வது நாள் இவர் வந்து பேச வர்றாரு அப்படின்னா ஒரு ஆளுக்கு ஒரு நாள் அப்படின்னு துக்கம் கொண்டாடி இருக்காரு, அல்லது அமைதி காத்திருக்கிறாரு. அவர் தான் சொல்றாரு இல்லையா, நாங்க இந்த சூழ்நிலை வந்து தணிகிற தண்டி அப்படின்னு ஒரு நாளைக்கு ஒரு ஆள், ஒரு ஆளுக்கு ஒரு நாள் அப்படின்னு கணக்கு வச்சு 41 நாள் விரதம் இருந்த மாதிரி இருந்திருக்கிறாரு அப்படிங்கிறது மட்டும் தெரியுது. மண்டபம் தரல, இவங்க மண்டபம் தரல, அது நடக்கல, இது நடக்கல, இடம் சரியா கொடுக்கல, இதெல்லாம் அடுத்தவர்களை, அதாவது இந்த ஊர்ல சொல்லுவாங்க ஆடத் தெரியாதவா தெருக்கோணல்னு சொன்னாங்களான்னு சொல்லுவாங்க. இது எக்ஸாக்டா அதே தான். ஒரு நிகழ்ச்சியை நடத்த தெரியாத நீ தெருதான் பிரச்சனைன்னு பேசுறியே, எப்படி உனக்கு கொஞ்சமாவது மனசாட்சி இருக்குதா? நிகழ்ச்சியை வர்றவர்களுக்கு எப்படி இடம் இருக்கணும், எவ்வளவு பேருக்கு தண்ணி இருக்கணும், இதெல்லாம் பார்க்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு இல்லையா? இப்ப இதெல்லாம் தட்டி கழிச்சுட்டு அதுலேயே உங்களுடைய தலைமை பண்பு அடிபட்டு போகுது. அதனால இப்ப நீங்க மீண்டும் மீண்டும் அம்பலப்பட்டுக்கிட்டே வரீங்க. நிர்மல்குமார், சிடிஆர் நிர்மல்குமார் பேசும்போதும் எங்களுடைய கருத்தில் மாற்றம் இல்லை, எங்களுடைய முடிவில் மாற்றம் இல்லைன்னு சொன்னாப்புல. அதைத்தான் இன்னைக்கு மேடை போட்டு சொல்லியிருக்காங்க, நாங்க வந்து கூட்டணி வைக்க போறதில்லை அப்படின்னு. அப்போ அதிமுகவின் நிலைமை அதோ கதிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு தான் முதல்ல vijay உள்ள வந்தா அவரால் சோபிக்க முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல, அந்த கேள்வியை முதல்ல கேட்டிருந்தா கேண்டிடேட் கிடைப்பானா, நம்மளை நம்பி ஆட்கள் வருவாங்களா, நம்மளை நம்பி யாராவது கட்சி விட்டுட்டு வேற கட்சியில இருந்து வருவாங்களா, இதெல்லாம் யோசிச்சிருக்கணும்ல. அப்படிலாம் யோசிச்சு பார்த்துட்டு இறங்கியிருக்கணும். இப்ப இறங்கியாச்சு, யாருமே இல்லை. ஆனாலும் சொன்னது என்ன, நான் தான் ஜனநாயகன், நான் தான் முதல்வன் அப்படின்னு நீங்க இன்னைக்கு பேசிட்டீங்க. அப்ப இதுல இருந்து புரட்டி
இது போன்ற உள்ளூர் செய்திகள், உங்கள் ஊர் அருகாமை செய்திகள், கிராமம், தாலுகா என எல்லாத்தையும் உடனே உடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் Way2News ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் Madan Arivazhagan. நமது சிறப்பு விருந்தினர் தோழர் Suman kavi அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம். அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர். இன்னைக்கு TVK உடைய சிறப்பு பொதுக்குழு கூடியிருக்குது. ஏற்கனவே சொல்லிட்டு இருந்தாங்க பொதுக்குழு கூட போகுது, பொதுக்குழு கூட போகுதுன்னு. இன்னைக்கு கூடியாச்சு. கூடி 10க்கும் மேற்பட்ட தீர்மானங்களை நிறைவேற்றியிருக்கிறாங்க. விஜயும் சூடாக முதலமைச்சருக்கு வந்து பதிலடி கொடுத்துருக்கிற அப்படின்னு சொல்றாரு. அதுலயும் வந்து நீங்க வந்து பக்குவமான பதிலடி, நீங்க வந்து பெருந்தன்மையா இருக்கிறேன்னு சொன்னீங்களே, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, இங்க பார் பதிலடி அப்படின்றது போல அவர் பேசியிருக்கிறார். எப்படி பார்க்கிறீங்க?
40 நாள் இடைவெளிக்கு பிறகு மீண்டும் வந்தார் vijay அப்படின்லாம் டைட்டில் போட்டாங்க. 40, 41, ஒரு 41 உயிர்கள் கரூர்ல இறந்து போயிருக்காங்க. 41வது நாள் இவர் வந்து பேச வர்றாரு அப்படின்னா ஒரு ஆளுக்கு ஒரு நாள் அப்படின்னு துக்கம் கொண்டாடி இருக்காரு, அல்லது அமைதி காத்திருக்கிறாரு. அவர்தான் சொல்றாரு இல்லையா, நாங்க இந்த சூழ்நிலை வந்து தணிகிற தண்ணி அப்படின்னு ஒரு நாளைக்கு ஒரு ஆள், ஒரு ஆளுக்கு ஒரு நாள் அப்படின்னு கணக்கு வச்சு 41 நாள் விரதம் இருந்த மாதிரி இருந்திருக்கிறாரு அப்படிங்கிறது மட்டும் தெரியுது. ஆனா அவர்கள் நிறைவேற்றியிருக்கிற தீர்மானங்கள், பொதுக்குழு, அதாவது பொதுக்குழு எதுக்காக கூட்டப்படுகிறது, அந்த கூட்டப்படுகிற பொதுக்குழுவில் ஏற்படுகிற தீர்மானங்கள் இருக்குல்ல, அது எவ்வளவு முக்கியமானது அப்படிங்கிறதெல்லாம் இவங்களுக்கு எதுவுமே தெரிய மாட்டேங்குது. இவங்க வந்து கரூர் சம்பவத்தை குறித்து ஒரு தீர்மானம், அப்புறம் தலைவர் vijay மட்டும்தான் முதலமைச்சர் வேட்பாளர், அவருடைய தலைமையில மற்றவர்கள் வந்து கூட்டணி அமைத்துக் கொள்ளலாம் அப்படின்னு ஒரு தீர்மானம். அது மட்டும் இல்ல, அந்த தீர்மானத்திலேயே எல்லாவற்றையும் முடிவெடுப்பதற்கான ஒரு முழு உரிமையும் நாங்கள் விஜய்க்கே கொடுக்கிறோம் அப்படிங்கிறது. அதுல வந்து அது வந்து ஜனநாயக
இல்ல, அது திமுக அதிமுக நடக்கிறது தானே. விவாதிப்பாங்க. இப்ப என்னன்னா இங்க விவாதிக்க மாட்டேன்றாங்க, அங்க விவாதிப்பாங்க, எல்லாரும் கருத்துக்கள் சொல்லுவாங்க. விவாதித்த பிறகு அதிகாரத்தை வந்து கொடுப்பாங்க.
இங்க அவர் சொல்றதை பார்த்தா விவாதத்துக்கான இடம் இருக்கிறது மாதிரியான அந்த இதே இல்லை, சரிங்களா? முடிவுகள் எடுப்பதுங்கிறது நீங்க விவாதத்துக்கு பிறகு முடிவு எடுக்கிறதுங்கிறது இல்லை. அவர் சொன்னா நாங்க ஏத்துக்கிடுறோங்கிற மாதிரி, அதுக்கு நாங்கள் உடன்படுகிறோங்கிற மாதிரி ஒரு தீர்மானம். பாஜக அரசை நோக்கி நாங்க வந்து நீங்க சிறப்பு வாக்காளர் திருத்தத்தில் வந்து மோசடி செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அதை நாங்கள் எதிர்க்கிறோம் அப்படின்னு ஒரு தீர்மானம். அப்படி ஒரு 2-3 தீர்மானங்கள்.
இல்ல, மீனவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, படகுகள், ஆமா, அதெல்லாம் சொல்லியிருக்கிறாங்களே.
மீனவர் பிரச்சனையில பாஜகவை எதிர்த்து தீர்மானம், இதெல்லாம் தான் இருக்குது. இதுல குறிப்பா வந்து நாம பார்க்க வேண்டிய முக்கியமான விஷயம் வந்து, நாங்கள் அதாவது vijay தான் வேட்பாளர், அதாவது முதலமைச்சர் வேட்பாளர். அதுவும் முதலமைச்சர் வேட்பாளர்னு கூட சொல்ல, மக்கள் விரும்பும் முதல்வர், அவர் முதல்வராக ஆயிட்ட மாதிரி அது ஜனநாயகன்னு பேர் வைக்கிறாங்க இல்லையா, அதே மாதிரி இது ஒரு டைட்டில வச்சு இப்பவுமே இவர்களே மக்களே இப்படி ஒரு இவரை தான் முதல்வராக விரும்புறாங்க அப்படின்னு சொல்லி முதல்வர் ஆக விரும்புகிறார்கள்னு சொல்ல, முதல்வர் வேட்பாளர்னு சொல்ல, முதல்வரே அப்படின்னு சொல்லி விளம்பரம் பண்றாங்க. ஸோ இந்த மேடை என்பது முழுக்க முழுக்க ஒரு மேடை, விளம்பர மேடையாக இருக்கிறது அப்படிங்கிறது ஒண்ணு. ஏற்கனவே போட்ட தீர்மானம், ஏற்கனவே பேசுனதுதான். நீங்க வந்து மீனவர் பிரச்சனையை பற்றி பேசுனதுதான். ஒரே ஒரு விஷயம், இந்த கோயம்புத்தூர் பாலியல் சம்பவத்தை இதுல எக்ஸ்ட்ராவா இணைச்சிருக்கிறார்கள்.
அது கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க, நடவடிக்கை எடுக்கணும், சட்ட ஒழுங்கு பிரச்சனை எல்லாம் பேசியிருக்கிறாங்கல்ல.
நீங்க அவரு தீர்மானம் போட்டு 2-3 நாள் ஆச்சு ஆகுது. அவங்க அந்த அடுத்த நாளே உடனடியாக வேலை செய்து அடுத்த நாளே வந்து எல்லாத்தையும் பிடிக்கிறாங்க. கிட்டத்தட்ட 200-300 சிசிடிவி கேமராக்களை நாங்கள் வந்து ஆய்வு செய்தோம்னு சொல்லி சொல்றாரு. அது மட்டும் இல்லாம ஒவ்வொருத்தருடைய பிரைவேசி அதற்குள் நாம தலையிட முடியாதுன்னு சொல்லி ரொம்ப பொறுப்புணர்ச்சியோட அதை.
டீல் பண்றாங்க.
அதுலயும் அந்த குற்றவாளிகள் வந்து கிளம்புன இடத்துல இருந்து இருகூர்ல இருந்து ஃபைனலா துடியலூர் வரைக்கும் பார்த்துட்டாங்க.
ஆமா, அவ்வளவு நடக்குது. அப்போ நான் என்ன சொல்றேன்னா, ஒரு சம்பவம் இல்லை. நீங்க வந்து ஆட்சி ஆள விரும்புறீங்க, இது ஒரு நிகழ்வு. இதே மாதிரி நித்தம் நித்தம் பிரச்சனைகள் கொந்தளிச்சுக்கிட்டே இருக்குது. அதையெல்லாம் சரி பண்ணி அதையெல்லாம் ரெக்டிஃபை பண்ற இடத்துல தான் ஒரு ஆட்சியாளன் இருக்கணும். நீங்க நிகழ்ச்சி ஒரு பிரச்சனை நடந்து அதுல இருந்து 4 நாள் 3 நாள் கழிச்சு தான் நீங்க அதை குறித்து பேசுவீங்க அப்படிங்கிற நிலைமையில தான் விஜயினுடைய கட்சி இருக்கிறது அப்படிங்கிறத இது காட்டுது. இன்னொன்னு, vijay தலைமையில் தான் கூட்டணி அப்படிங்கும்போது அதுல தெளிவாக ஒரு செய்தி இருக்கிறது, அதிமுகவோடு கூட்டணி இல்லை.
அதிமுக கிட்டத்தட்ட ஒரு பெரிய ஏமாற்றமால இருக்கும்.
ஆமா, மிகப்பெரிய ஏமாற்றம். அதை பாருங்க, அது கொடி அசைது பாருங்க, பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு அப்படின்னாரு.
நான் வந்துகிட்டு இருக்குது பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு.
இப்ப பிள்ளையார் சொல்லியே மொத்தமா அழிச்சாச்சு. நீங்க அப்படிப்பட்ட கனவுலாம் காணாதீங்க, பிள்ளையார் சொல்லிலாம் போடலை அப்படிங்கிறாப்புல. இது ஒரு பக்கம் இப்படியும் பார்க்கறாங்க சிலர். இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னு சொன்னா, vijay பேரத்தை கூட்டிக் கொள்வதற்காக இதை செய்கிறார் அப்படிங்கிற விமர்சனங்களும் இருக்குது. ஆனா நமக்கு என்ன அப்படின்னா, vijay பேரத்தை கூட்டுறாரா குறைக்கிறாராங்கிறத தாண்டி மீண்டும் மீண்டும் மக்கள்கிட்ட நான் தான் முதல்வர், நான் தான் வந்து 26ல வரேன், நீங்க கொண்டு போய் ஒன்று நிறுத்திட்டு அதுக்கு பிறகு இதுல வந்து ஆட்டையை கலைச்சா கூட மக்கள்கிட்ட ரிலையபிலிட்டி போயிடும். ஏற்கனவே உங்களுக்கு எந்த நம்பகத்தன்மைக்குமே கிடையாது.
இந்த கரூர் சம்பவங்கிறத ஒரு பெருசா டேமேஜ் பண்ணிருச்சு.
ஆமா, நீங்க ஒரு பிரச்சனை நடக்கும் போது மக்களோடு நிக்கிறவர் தானேங்க தலைவர். அந்த இடத்த விட்டு ஓடி வந்துட்டாரு. அப்ப மக்கள் எந்த நம்பிக்கையோடு அவரை நீங்க கன்சிடர் பண்ணுவாங்க?
இன்னைக்கு வரைக்கும் கரூர் போல.
அதுவே பெரிய பின்னடைவை ஏற்படுத்தி விட்டது. மண்டபம் தரல, இவங்க மண்டபம் தரல, அது நடக்கல, இது நடக்கல, இடம் சரியா கொடுக்கல, இதெல்லாம் அடுத்தவர்களை, அதாவது இந்த ஊர்ல சொல்லுவாங்க, ஆடத் தெரியாதவா தெருக்கோணல்னு சொன்னாங்களான்னு சொல்லுவாங்க. இது எக்ஸாக்டா அதே தான். ஒரு நிகழ்ச்சியை நடத்த தெரியாத நீ தெருதான் பிரச்சனைன்னு பேசுறியே, எப்படி உனக்கு கொஞ்சமாவது மனசாட்சி இருக்குதா? நிகழ்ச்சியை வர்றவர்களுக்கு எப்படி இடம் இருக்கணும், எவ்வளவு பேருக்கு தண்ணி இருக்கணும், இதெல்லாம் பார்க்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு இல்லையா? இப்ப இதெல்லாம் தட்டி கழிச்சிட்டு அதுலேயே உங்களுடைய தலைமை பண்பு அடிபட்டு போகுது. அதனால இப்ப நீங்க மீண்டும் மீண்டும் அம்பலப்பட்டுக்கிட்டே வரீங்க. இந்த இடத்துல நீங்க ஸ்ட்ராங்கா நின்று நான் தான் முதல்வர் நீங்க அறிவிச்சிருக்கீங்க. இது உத்தரவாதமாக இருக்கிற பட்சத்தில் இது அதிமுகவுக்கு மிகப்பெரிய அசிங்கம், பின்னடைவு மட்டும் இல்லை. நீங்க ஏன் அசிங்கம்னு சொன்னா, ஒண்ணு, முதலமைச்சர்னு அதாவது முன்னாள் முதல்வராக இருந்தவர், இந்த கூட்டணிக்கு நான் தான் தலைவர்னு இன்னைக்கு சொல்லிட்டு இருக்கிறவர் Edappadi Palanisamy யை இப்படி இறங்கி போய் தன்னுடைய தரத்தை இறக்கி கொண்டு போய் விஜய்க்காக தேவடு காக்க வேண்டிய நிலைமை என்பது மிக மோசமானது.
இல்ல, கரூர் விவகாரத்துல நிறைய ஹெல்ப் பண்ணது admk ஆளுங்க தானே.
அது ஏன் அப்ப அப்படியெல்லாம் ஹெல்ப் பண்ணியும் கூட வரலன்னு சொல்லிட்டாப்லையே.
இந்த பொண்ணுக்கே உன்னைய பிடிக்கலையே, வேற எந்த பொண்ணா உன்னைய கெட்டுன்னு சொல்லாமல. எனக்கு அதுதான் பொருத்தி பார்க்க வேண்டியிருக்குது. இவ்வளவு வலிந்து போய் இவ்வளவு என்ன சொல்றதுன்னா சுயமரியாதை விட்டுட்டு நீங்க கீழே இறங்கி போகணுமா அப்படிங்கிற கேள்வி இருக்கலாங்க. வெற்றிக்காக நீங்க எதை வேணாலும் செய்வீங்கிறது இருந்தாலுமே ஜெயலலிதா, எம்ஜிஆர் இவர்களெல்லாம் வந்து தங்களது வலிமையில் தான் கட்சி நடத்தினாங்க. அதிமுகங்கிறது அவ்வளவு பவர்ஃபுல் கட்சியா இருந்துச்சு. edappadi palanisamy கையில கட்சி வந்ததுக்கு அப்புறம் என்ன ஆயிருச்சு அப்படின்னு சொன்னா அது ஒரு ரீஜனல் பார்ட்டியா மாறிடுச்சு. அது வந்து ஒரு பகுதி, அதுவும் குறிப்பா கொங்கு மண்டலத்துக்கான ஒரு பார்ட்டியா மாறிட்டு இன்னைக்கு அப்படியே மாறிட்டுது.
அது கொங்கு வேளாளருக்கான கட்சியாக மாறிடுச்சு.
ஆனா இன்னைக்கு அதுல கூட சிக்கலை பாருங்க. நீங்க இவர்கள் இந்த நெருக்கடிகள் எல்லாம் சூழ்ந்து வர வர ஏற்கனவே ஓபிஎஸ் போயிட்டாரு, மறவர் முக்குலத்தோர் வாக்குகள் போயிடுச்சு, தென்மண்டலத்தில் பெரும்பகுதி காலி, சவுத்து காலி.
சவுத்து காலி, சவுத்து காலி, சவுத்து காலி.
டிடிவி தினகரன் அதை முன்னாடியே பிரிஞ்சு பிரிஞ்சுதான் இருக்கிறாரு. அதுக்கு இடையில இப்போ மனோஜ் பாண்டியன், அது நாடார் வாக்குகள்.
நாடார்
நீங்க ஆலங்குளம் தொகுதி எம்எல்ஏ இன்னைக்கு ரிசைன் பண்ணதுக்கு லெட்டர் கொடுத்தாரு, அக்செப்ட் பண்ணிட்டாங்க. அப்போ எவ்வளவு பெரிய பேக் ஃபயர் பாருங்க. இது மட்டும் இல்லாம கொங்கு மண்டலத்திலேயே செந்தில் பாலாஜி மிக வலுவாக வளர்ந்து உங்களை, அதாவது உங்களை தீர்த்து கட்டுறதுக்கு எல்லா வேலையும் எல்லாத்தையும் வழி சரி தீர்த்து கட்டுறதுக்குன்னு வேண்டாம்,
முடிச்சுக்கிட்டு இருக்கேன்.
உங்களை காலி பண்றதுக்கான முழு வலுவோடு அவர் திமுக வளர்த்தெடுத்து வச்சிருக்காரு. அப்போ நாலாபுரமும் உங்களுடைய
ஸோ கவுண்டர் பெல்ட்டும் காலி, முக்குலத்தோர் பெல்ட்டும் கட்டி, நாடார் பெல்ட்டும் காலி.
காலி தான். இன்னொன்னு, உங்களுடைய கட்சிக்குள்ளேயே நீங்க கவுண்டருக்கான அந்த இது இருந்தாலும் கூட செங்கோட்டையன் யாரு? உங்க கட்சிக்குள்ளேயே இருந்த முக்கிய பலம் உங்களுக்கு இழக்கப்பட்டிருக்கு இல்லையா? சோ கூட்டி கழித்து பார்த்தால் எல்லா சமூகங்களும் ஆமா, annamalai யினுடைய வேலையும் ஆரம்பமாயிட்டு இருக்குது, வேலை நடந்துட்டு இருக்குது.
இன்னொன்னு annamalai ஒரு வேலை ஒன்று செய்யறாரு, ஆட்டை கிளைக்கிறதுக்கு.
ஏன்னா இது வந்து annamalai யை பொறுத்தவரையிலும் அவருக்கு ஒரு வாழ்வா சாவா பிரச்சனை. என்னன்னா
எடப்பாடி அழிவுல தான் தனக்கு வாழ்வுன்னு அவர் நம்புறாரு.
எடப்பாடி அழியணுங்கிறது மட்டும் இல்ல, இது ஒரு வெற்றி கூட்டணி. ஒருவேளை ஒரு சக்சஸ்ஃபுல்லா தான் இருந்ததை விட, சக்சஸ்னா வெற்றி அடையணும்னு கிடையாது, பர்சன்டேஜில் உயர்த்தி காட்டினா கூட பிரச்சனை தான் annamalai க்கு. அதனால அதை காட்ட விடக்கூடாதுங்கிறதுக்காக தீவிரமா வேலை செய்யறாரு. தனக்கு எந்த பதவி பொறுப்பு எது இல்லட்டாலும் சரி, தன்னை கவனிக்க வைக்கிறதுக்காக ஒரு ஏஎன்ஐ ரிப்போர்ட்டரை மூஞ்சில எதையாவது சொல்லியாவது திட்டியாவது நேஷனல் மீடியாவெல்லாம் தன் பக்கம் இழுக்கிற ஒரு வேலையை செய்யறாப்புல. பாருங்க நான் உயிரோட இருக்கிறேன், என்னை கவனிங்க அப்படின்னு சொல்லி கேமராவை இழுக்கிற வேலையை செய்யறாரு. அது போக இருக்கக்கூடிய கவுண்டர் வாக்குகளை பிரிக்கிறதுக்கான வேலையும் செய்யறாரு. ஸோ இப்படியான நான் என்ன சொல்றேன், இங்க பாஜக என்டிஏ கூட்டணி என்பது பலவீனமாக முரண்பாடுகளோடு கிடக்கிறது. அது மட்டும் இல்லாம தனித்தனியாக ஜாதிய வாக்குகளை பிரிக்கிற தலைவர்கள் எல்லாம் தனித்து நிற்கிறாங்க. குறிப்பா மனோஜ் பாண்டியன் இங்க வந்திருக்கிறாரு. அது போக ஆமா, அது போக உங்களை நம்பி அல்லது நீங்க நம்பி இருந்த விஜயும் வரல.
அது அப்படியே dmk க்கு வந்துட்டாரு அவர் இல்லையா?
அப்போ இந்த கூட்டணி என்பது மிக மோசமாக வலுவிழந்து தனித்தனியாக சிதறி கிடக்கிறது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய செய்தி.
திமுகவுடைய வெற்றியை வந்து ரொம்ப ஈஸியாக்கிட்டாரு vijay.
ஒன்னு ஈஸியாக்கியிருக்காங்கிறது மட்டும் இல்ல, இப்ப நீங்க அதிமுகவை துளியளவு நம்பிட்டு இருந்தவங்க, நீங்க எதுக்குங்க மனோஜ் பாண்டியன் இவ்வளவு நாள் இருந்துட்டு திரும்பி இப்போ வராரு?
கூட்டணி ஆகாது.
இது வந்து அதாவது இதுக்கு முன்னாடி என்ன பேசப்பட்டுச்சு, vijay கூட்டணிக்கு வந்துருவாரு, ஏற்கனவே தொய்வுல இருக்காங்க அதிமுக தொண்டர்களை பொறுத்தளவு. அதாவது தேர்தல்ங்கிறது படை நடத்தி செல்றது மாதிரி தான். இருக்கிற ஆட்கள் கேண்டிடேட், அதுக்கு ஆட்கள் கம்மியா, பலம் கம்மியா இருந்தாலும் வீரியத்தோடு இருந்தா வெற்றி பெறலாம், செயல்பாடு அதிகமா இருந்தா. ஆனா இங்க கூட்டமே இருந்தும் கூட, தன்னட்ட ஒரு கட்சியே இருந்தும் கூட எல்லோரும் சோர்வடைஞ்சு போயிருக்காங்க. ஒரு தோல்வி ரெண்டு தோல்வி இல்ல, 10 தோல்விகளுக்கு மேலாக அவர்கள் தோல்வி தோல்வி மேல் தோல்வி. அப்படி இருக்கும்போது அடுத்ததுல வெற்றி எப்படியாவது பெற்றாகணுங்கிற நிர்பந்தத்துலதான் நீங்க விஜயை கூப்பிடுறீங்க. vijay வரலன்னு சொல்லியாச்சு. அந்த நெருக்கடி, இது இப்படி ஒரு நெருக்கடி வரும்போதுதான். இதுக்கு முன்னாடி நீங்க நிர்மல்குமார், சிடிஆர் நிர்மல்குமார் பேசும்போதும் எங்களுடைய கருத்தில் மாற்றம் இல்லை, எங்களுடைய முடிவில் மாற்றம் இல்லைன்னு சொன்னாப்புல. அதைத்தான் இன்னைக்கு மேடை போட்டு சொல்லியிருக்காங்க, நாங்க வந்து கூட்டணி வைக்க போறதில்லை அப்படின்னு. அப்போ அதிமுகவின் நிலைமை அதோ கதிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு தான் நீங்க வேற வாய்ப்பு இல்லை கூட்டணிக்கும் வேற. நீங்க ஒன்று கூட்டணி நான் சொல்றது வந்து vijay கூட்டணி மட்டும் இல்லை, ஒருங்கிணைந்த அதிமுகவுக்கும் வாய்ப்பு இல்லை. நீங்க செங்கோட்டையனை வெளியில நிறுத்தியாச்சு, அவ்வளவுதான். அப்படிங்கும்போது இனிமேல் ஒன்றிணைப்பு அப்படிங்கிறதே அந்த இடத்துல நின்று போச்சு,
கரூரும் போச்சு, ஈரோடும் போச்சு,
எல்லாமே போச்சு, சகலமும் போச்சு. ஸோ எல்லாவற்றையும் எல்லா நம்பிக்கைகளையும் இழந்த நிலைமையில தான் ஒவ்வொருத்தரா வந்து இன்னைக்கு திமுகல சேர்றாங்க. அப்போ நீங்க இப்படி பாருங்க, அதிமுக அதன் அணிகள் பிரிந்து கிடக்குது, அதன் வலு இழந்துகிட்டு இருக்குது. சேருவதாக இருந்த vijay சேர மாட்டேன்னு போயிட்டாப்ல. இதற்கு மத்தியில தான் மனோஜ் பாண்டியன் வந்து இங்கே சேர்றாருன்னா ஏற்கனவே இன்டாக்டா வலுவா கூட்டணி வலுவோடு இருக்கக்கூடிய திமுகவிடம் வந்து கூடுதலாக அதிமுக எம்எல்ஏ எம்பிக்கள்லாம் வந்து சேர்றாங்கன்னா எவ்வளவு வலுவாக இந்த கூட்டணி உறுப்பு இருக்கிறது. அப்போ எதிரிகள், ஜெயலலிதா சொன்னாங்க இல்லையா, என் கண்ணு கெட்டிய தூரம் எதிரிகள் இல்லைன்னு. அப்படிப்பட்ட ஒரு நிலை உண்மையிலேயே சந்திக்கிறவர் ஸ்டாலின் அவர்கள் தாங்கிறது என்னுடைய கருத்து.
இப்ப vijay பேசுனது குறித்து கொஞ்சம் பேசலாம். விஜயுடைய பேசுனதுடைய சாரமே வந்து என்ன அப்படின்னா, ஒரு முதலமைச்சருக்கு பதிலடி என்பதாக அப்படியே சொல்றார், அதே வார்த்தையை சொல்றார். நீங்க வந்து ரொம்ப பெருந்தன்மையான ஆளு, ரொம்ப பாரு பழி வாங்குற என்னெல்லாம் இல்லை அப்படிலாம் வந்து நீங்க ஒரு தோட்டத்தை உருவாக்கிட்டீங்க, ஸ்கோர் பண்ணிட்டீங்க, எங்க மேல வந்து அவதூறு பரப்பி நீங்க வந்து உங்க வன்மத்தை வெளிப்படுத்திட்டீங்க அப்படியான ஒரு டோன்லேயே வந்து பேசுறாரு. அதுலயும் வந்து என்ன சொல்றாருன்னா, உங்களுக்கு நான் பதிலடி, உச்ச நீதிமன்றமே பதிலடி கொடுத்துருக்குது அப்படிலாம் சொல்றாரு இல்லையா? எப்படி பார்க்குறீங்க?
இல்லை அவருடைய பேச்செல்லாம் முழுக்க முழுக்க ஒரு ஸ்கிரிப்டட், ஒரு திரைப்படத்துல வர்ற வசனங்கள் மாதிரி. ஏற்கனவே அதை நம்ம விமர்சிச்சது தான், இப்பவும் அதை அவர் மாத்திக்கிடவே இல்லை. ஒரு வில்லன் ஒரு ஹீரோ அப்படிங்கிற மாதிரியான பார்வையில இருந்தே தான் அவர் பேசுறாப்புல. நீங்க நடந்தது என்ன, உண்மையிலேயே இவர்கள் சரியாக இன்வெஸ்டிகேஷன், அதாவது நடவடிக்கைகளை எடுப்பதாக இருந்தால் இந்த அரசு மேல எதிர்த்தரப்புல இருந்தே வைக்கப்பட்ட குற்றச்சாட்டும் இன்க்ளூடிங் நாமளுமே சொன்ன விஷயம் என்ன, vijay முதல் குற்றவாளி, Vijay ஃபர்ஸ்ட் அக்யூஸ்டு, அப்படிதான் நம்ம A1 தான், அப்படிதான் நம்ம அதாவது எல்லோரும் கேள்வி கேட்கும் போது நான் உட்பட vijay கைது செய்யப்பட வேண்டும்.
Vijay கைது செய்யணும்னு நிறைய
விஜய்க்கு முக்கியமான பங்கு இருக்கு. விஜய்னு ஒருத்தர் இல்லாம அந்த கூட்டம் கூட்டி இருக்கப்பட முடியுமா? அப்ப அவ்வளவு பாதுகாப்பை எந்த விதத்திலையும் விஜயை அதாவது பற்றாம பாதுகாத்தது என்பது இந்த அரசு தான். அப்போ ரொம்ப பெருந்தன்மையா ரொம்ப நல்லவர்களாக நடந்து கொண்டார்கள். இன்னைக்கு என்ன பண்றது அப்படின்னு சொன்னா, எவ்வளவு எவ்வளவு நல்லவர்களாக நடந்தாலும் பாம்பு தன் விஷத்தை கக்கி கொத்தத்தான் செய்யுங்கிற மாதிரி நீங்க அரசை நோக்கி அவர் வந்து எதிர்த்து பேசுறாப்புல. அப்படி பேசுறதுல கூட ஒரு நியாயம் இருக்கா?
இல்ல, இப்போ உயர்நீதிமன்றம் சொன்னது இருக்கு இல்லையா? இப்போ அதுல வந்து இப்போ எஸ்ஐடி அமைச்சது, விஜயை வந்து தலைமை பண்பு இல்லாதவர்னு சொன்னது எல்லாமே வந்து திமுக ஐடி விங்கு.
அது நீதிமன்றம் சொன்னுச்சு. இங்க இருக்கக்கூடிய நீதிமன்ற
ஆனா திமுக காரங்க கொண்டாடினீங்கன்னு சொல்றாங்களே.
திமுக காரர்கள் ஏங்க ஒரு விஷயத்தை நீதிமன்றம் சொல்லுச்சு அப்படின்னா, இப்ப நீங்க அங்க தீர்ப்பு வந்த உடனே நீங்க என்ன சொன்னீங்க? நீங்க உங்களுக்கு கொண்டாடினாங்கல்ல, தீர்ப்பு கூட இல்ல, அது இடைக்கால உத்தரவு தான். அந்த உத்தரவுக்கே நீங்க இவ்வளவு கொண்டாடினீங்க, அது என்ன உத்தரவு?
அதுவும் மாறுதலுக்கு உட்பட்டது.
நீங்க எதுக்காக கொண்டாடுனீங்க? அதுல கொண்டாடுறதுக்கு ஏதாவது இருந்துச்சா? நான் என்ன கேக்குறேன், சிபிஐக்கு மாற்றி உத்தரவு பிறப்பிச்சதுல ஏதாவது இருந்துச்சா? டிவிக்கே ஃபயர் விட்டுச்சா விடலையா? அவ்வளவு கொண்டாட்டம். ஆனா என்ன நடந்துச்சு? நான் என்ன கேக்குறேன், நேத்து கூட சிபிஐ அதிகாரிகள் கரூரை சுத்தி இது விசாரணை நடந்தது.
விசாரணை நடந்தது, பனையூர்ல போய் விசாரணை நடந்தது.
பனையூர்ல அவங்களுடைய பஸ்ஸையே போய் எல்லாம் முழுசும் ஆய்வு பண்ணாங்க, அந்த ரோட்டை ஆய்வு பண்ணாங்க. உங்களுடைய கட்சிக்காரர்கள் 2 பேர், அதுவும் குறிப்பா புஸ்ஸி ஆனந்த் பொதுச் செயலாளர், இணை பொதுச் செயலாளர் நிர்மல் குமார், இவங்க தான் A2 A3ன்னு பதிவு செஞ்சிருக்காங்க. அப்போ நீங்க ஃபயர் விட்டதுல ஏதாவது ஒரு நியாயம் இருக்குதா? உங்க மேல குற்றம் இல்லை அப்படின்னு நீங்க சொல்லியிருந்தா நீங்க வந்து சந்தோஷப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க அங்க விசாரணை அமைப்பு தான் மாறி இருக்கே தவிர விசாரணை முறை மாறவே இல்லை. அப்படியே வந்து உங்க மேலதான் எல்லாத்தையும் ஃபைல் பண்ணி வச்சிருக்காங்க. இன்னும் இந்த நிமிஷம் வரலும் உங்களுக்கு மேலதான் கத்தி தொங்கிட்டு இருக்குது. இன்னும் கூடுதலா விசாரிச்சா நாம இனிமேல் கூட vijay கைதாவதற்கான வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம சொல்றோம். அதனால vijay வந்து இதுல பேசுறதுல அபத்தமானது. அரசு மேல குற்றம் சாட்டுறாரு இல்லையா, அரசு உடனடியாக வேலை செய்தது. நீங்க அது வந்து இன்னைக்கு கோயம்புத்தூர் விவகாரத்துமா இருந்தாலும் சரி, எந்த விஷயத்துல இருந்தாலும் சரி, மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா உடனடியாக முதல்வர் ரியாக்ட் பண்றது, அது உரிய அமைச்சர்கள் போய் நின்று வேலை செய்வதுங்க நடந்துகிட்டு தான் இருக்குது. இவர்கள் கட்சி மாதிரி ரூம் போட்டு யோசிச்சு ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணி ஒரு மாசம் காத்திருந்து ஆட்களை ரெடி பண்ணி கூட்டு வந்து வீட்டுல சந்திக்கிற நிலைமையெல்லாம் இங்க இல்லை. இங்க ஆட்சியாளர்கள் ஆட்சி விதம் எப்படிங்கிறது மக்களுக்கு தெரியுது. இங்க vijay வந்து இதை பேசி ஏமாற்றுறத கூடாது அப்படிங்கிறது என்னோட கருத்து.
இல்ல, இப்ப கோவை சம்பவங்கிறது வந்து அவங்க அண்ணா யூனிவர்சிட்டி சம்பவம் இதெல்லாம் வந்து ஒரு பெரிய அளவுல மக்கள்கிட்ட வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிலாம் சொல்றாங்களே, தீர்மானத்திலே சொல்றாங்க இல்லையா?
தாக்கத்தை ஏற்படுத்துங்கிறது நடவடிக்கைகள் எடுக்கப்படாமல் இருந்தாலோ, நடவடிக்கைகள் வேண்டுமென்றே மாற்றி அமைக்கப்பட்டாலோ, உண்மையான குற்றவாளிகளை விட்டுட்டு வேற குற்றவாளிகள் மேல, அதாவது வேற ஆட்கள் மேல குற்றத்தை சுமத்தி இருந்தாலோ, இப்படி ஏதாவது உருட்டல் நடந்திருந்தாலோ தான் நீங்க சொல்லணும். அப்படி எதுவும் நடக்கல. எவ்வளவு முடியுமா? நான் இன்னொன்னு கேட்கிறேன், கமிஷனர் சொல்றாரு இதற்கு, அதாவது அவரவர் பிரைவேசி, இரவுல போறது யாரோட இருக்கிறதுங்கிறது அது அவருடைய தனி மனித உரிமைன்னு அவர் சொல்றாரு, அது அவருடைய பெருந்தன்மை.
தனி மனித உரிமை
ஆனா 11 மணிக்கு மேல ஒரு ஆணோ பெண்ணோ இல்லைன்னா 2 பேர் உட்கார்ந்து அந்த இடத்துல நின்றுட்டு இருந்தா போலீஸ் என்ன சொல்லணும், நீ ஏன் அங்க உட்காந்துருக்குன்னு கேட்குமா கேட்காதா?
முன்னாடி அப்படிதான் இருந்தது.
எல்லா பக்கமும் கேட்கும். இப்பவும் போங்க, நீங்க தனியா நின்னீங்கன்னா இல்லைன்னா என்ன பண்ணிட்டுனா எதுக்கு நிக்கிற கேள்வி கேட்பாங்க. ஏன்னா ப்ரொடெக்ஷன் கொடுக்க வேண்டியது அவங்களோட பொறுப்பு. பிரைவேசிங்கிறது உங்களுக்கு எவ்வளவு இருக்குதோ அதே மாதிரி மக்களுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கா இல்லையா? பிரைவேசி இருக்கிற மாதிரி ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குல்ல. நான் இந்த இடத்துக்கு இவ்வளவு இப்படி போனா இங்க வந்து பாதுகாப்பு குறைவுங்கிறத உள்ளுணர்வு வேணுமா வேண்டாமா? இது வந்து நான் குற்றவாளியா சொல்லலைங்க, மக்களுக்கு அந்த பொறுப்புணர்வு வேண்டும். எவ்வளவு ப்ரொடெக்ஷன் போட்டாலும் அதையும் மீறி ஒரு குற்றச்சாட்டு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குற்றமே நடக்காத ஒரு ஃபில்டர் பண்ணி நடக்கவே முடியாது.
ரைட்.
அதற்கு எதிராக நடவடிக்கைகள் எப்படி எடுக்கப்பட்டிருக்கு, இதுதான் கேள்வி.
இப்போ ரைட்டு, ஓகே. இப்போ அரசு நடவடிக்கை எடுத்துருச்சு, எது நீங்க சொல்றீங்க தெரியுது, நம்மளும் பார்த்தோம். இப்ப சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, இந்த மாதிரி அப்பப்போ நடந்துகிட்டே இருக்குது இல்ல, இது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தாதா மக்கள் மத்தியில? சட்ட ஒழுங்கு பிரச்சனை அப்படின்னு சொல்றாங்க இல்லையா?
சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இதையெல்லாம் நம்ம ஏற்கனவே வந்து நம்பர்ஸ்லாம் சொல்லியாச்சு. நீங்க வந்து உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், குஜராத் இவைகள் தான் அதிக வழக்குகள் பதியப்பட்ட. உத்தரப்பிரதேசத்துல கிட்டத்தட்ட 5 லட்சம் வழக்குகள் நிலுவையில் இருக்குது. அவ்வளவு குற்ற வழக்குகள் பதிவு செய்யப்படுது. பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகமாக உள்ள மாநிலம் இந்த மாதிரியான பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள் தான். டாப் 5 வெளியவே முடியாது.
இத்தனைக்கும் அங்க 6 மணிக்கு மேல வெளியே வர மாட்டாங்க.
வந்தால் நான் என்ன சொல்றேன், நார்மலா கடைக்கு கடைக்கு போயிட்டு வந்தா கூட தூக்கிட்டு போற நிலைமை தான் அங்க இருக்கக்கூடிய நிலைமை.
ஆனா இங்க வந்து நடமாடிட்டு தான் இருக்கிறாங்க இல்லையா?
அப்படிப்பட்ட எதுவுமே கிடையாது. அப்படிப்பட்ட நிலைமையில தான் பாஜக காரர்கள் அங்க என்ன பேசுவாங்களோ அதை vijay இன்னைக்கு பேசிட்டு இருக்காரு. வானதி சீனிவாசன் என்ன பேசுனாங்க? பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பாதுகாப்பு இல்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய அளவுக்கு கொடுத்து வச்சிருக்குது. அதையும் மீறி 1-2 சம்பவங்கள் நடக்குன்னா உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படுது. இதையும் மீறி என்ன பண்ணணும்னு கேள்வி கேட்கும் போதுதான் அவர்களுக்கு, அதாவது அவர் என்ன சொல்றாரு, துப்பாக்கியால் சுட்டால் மட்டும் போதாது, அப்ப என்னென்ன துப்பாக்கியை கொடுத்துடலாமான்னு ஒருத்தர் கேட்டார். அப்படிதான் செய்ய முடியும். நீங்க கேட்கறது அப்ப நக்கல் பண்றீங்களான்னு அவர் கேட்காப்ல. அவர் நக்கல் பண்ணலைங்க. நீங்க என்ன சொல்றீங்க, என்ன சொல்ல வர்றீங்க? பெண்களுக்கான பாதுகாப்பு செயலி இருக்குது, 3 தடவை ஆட்டினீங்க அப்படின்னு சொன்னா போலீஸ் செயலியை வச்சு உடனே எங்களுக்கு கண்ட்ரோல் ரூமுக்கு வரும். இன்னைக்கு அந்த ஃபோன் பண்ணி அந்த பொண்ணை ட்ராக் பண்றதுக்கே 3 மணி நேரம் கிட்ட ஆயிருக்கு. ஏன்னா அவ்வளவு ரிமோட்டான இடத்துல நீங்க சிக்கிட்டு இருக்கிறாங்க, சரிங்களா? ஆனா அப்படிப்பட்ட நிலை இல்லாமல் இருக்கிறதுக்கு ஜிபிஎஸ் கருவியோட நீங்க இருந்தீங்கன்னா போனை நீங்க 3 தடவை அசைச்சா போதும் எங்களுக்கு செய்தி வரும்னு சொல்றாங்க. இன்னும் நமக்கு பிரச்சனை என்னன்னா, அவ்வளவு பாதுகாப்பற்ற இடத்துக்கு போறவர்கள் இந்த மாதிரி இப்ப போனை குலுக்குனா போலீஸ் வருங்கிற மாதிரியான நிலைமையில போவாங்களாங்கிற ஒரு பிரச்சனை இருக்குது. ஸோ இதையெல்லாம் கூட்டி கழிச்சு பார்க்கணும். குற்றம்ங்கிறது குற்றவாளிகளின் தன்மையை பொறுத்ததும் நம்மளுடைய பாதுகாப்பு உணர்வை பொறுத்ததும் தான் இருக்குது. இதுல அரசு எப்படி வேலை செய்து போலீஸ் எப்படி வேலை செஞ்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதனால இதுக்கு எதிரான ஒரு மனநிலை அதெல்லாம் வாய்ப்பே இல்லை. நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கா அதுதான் முக்கியம்.
TVK தனியாக தேர்தலை எதிர்கொள்ள போவதாக சொல்லிட்டாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துவாங்க பல்வேறு கட்சிகள். அவர் ஜனநாயகன் படம் ரிலீஸுக்கு பிறகுதான் அவங்க அந்த மாசை பார்த்துட்டு தான் கூட்டணி டீல்லாம் பேச போறதெல்லாம் சொல்றாங்க. தனித்து நின்று அவங்களால பெர்ஃபார்ம் பண்ண முடியுமா? குறிப்பாக அந்த கரூர் சம்பவத்துக்கு பின்னாடி அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கும்னு நினைக்கிறேன்.
தனித்து நின்று பெர்ஃபார்ம் பண்ண முடியுமா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. அது வந்து நீங்க டிப்ளமேட்டிக்கா கேட்கிற கேள்வி. ஒரு கணக்கெல்லாம் போட்டுட்டு இது எப்படி நின்றால் சரி வருமா, அவர்கள்ட்ட கேண்டிடேட் இருக்காங்களா, இதெல்லாம் உங்களுடைய கேள்வி. முதல்ல vijay உள்ள வந்தா அவரால் சோபிக்க முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல, அந்த கேள்வியை முதல்ல கேட்டிருந்தா கேண்டிடேட் கிடைப்பானா, நம்மளை நம்பி ஆட்கள் வருவாங்களா, நம்மளை நம்பி யாராவது கட்சி விட்டுட்டு வேற கட்சியில இருந்து வருவாங்களா, இதெல்லாம் யோசிச்சிருக்கணும்ல. அப்படிலாம் யோசிச்சு பார்த்துட்டு இறங்கியிருக்கணும். இப்ப இறங்கியாச்சு, யாருமே இல்லை. ஆனாலும் சொன்னது என்ன, நான் தான் ஜனநாயகன், நான் தான் முதல்வன் அப்படித்தான் நீங்க இன்னைக்கு பேசிட்டு இருக்கீங்க. அப்ப இதுல இருந்து புரட்டி மாற்றி நீங்க செயல்பட முடியாது. உங்கள்கிட்ட கேண்டிடேட் இருக்கா இல்லையா அதெல்லாம் கேள்வி கிடையாது.
2026 மக்கள் பதில் சொல்லுவார்கள், தீர்ப்பு சொல்லுவார்கள், வெற்றி நிச்சயமா சொல்றாரு.
அப்போ தீர்ப்பு சொல்லுவார்கள், பதில் சொல்லுவார்கள்ங்கிறது வந்து நீங்க உங்களை மையமாக வைத்துத்தான் இருக்கிறீங்க. அதை அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கிட வேண்டியதான். நீங்க ஒரு கார்த்திக் படம் ஒன்று உண்டுன்னு நினைக்கிறேன், சாமி ஆடுற மாதிரி நடிச்சு பிறரை வந்து வில்லன் வந்து போட்டு தள்ளுவாப்புல, கடைசியில தன்னுடைய மகனையே முடிச்சு கட்ட வேண்டியது வந்துடும். எதுக்கு அப்படின்னா, இவ்வளவு நாள் ஆடிட்டு இருந்த சாமியை அவர் ஆடி காட்டணும், வேற வழி கிடையாது, தன் மகன்னு பார்க்க முடியாது. அதே மாதிரி இவ்வளவு நாளும் ஆடியாச்சு நான் தான் அப்படின்ட்டு கடைசி வரலாம் அதே ஆட்டத்தை தான் நீங்க ஆடி முடிக்கணுமே தவிர அதுல மாட்டினீங்க அப்படின்னு சொன்னா அதுல வாய்ப்பேங்கிறது துளியளவும் கிடையாது. இப்ப இருக்கிற மரியாதையும் முழுவதுமாக அற்றுப்போகும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
நிறைய கருத்துக்களை சொல்லியிருக்கிறீங்க, மக்கள் அதை பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி. நேரில் மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.